எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு இப்போ நாம் பார்த்துட்ருக்கிறது வெள்ளிக்கிழமை இரவு எல்லாம் வல்ல புரட்டாதி மாத பகவானோட இரவு வெட்ட வெளி நிலவை நேராக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று வெள்ளிக்கிழமையினாலே ஒரு சிறப்பு தான். அம்பாளோட அருள், ஓம் சக்தி பராசக்தியோட அருள். அதுவும் புரட்டாதி மாதம் என்பது மிகச்சிறப்பு. முழு நிலவு இன்னும் 3 நாட்களில். நாளை பிரதோஷம். பிரதோஷத்தோட எல்லாம் வல்ல எம்பெருமான் நமசிவாயமே, ஓம் நம சிவாய என்ற திருமந்திரத்தோடு அனைத்து நிகழ்வுகளும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நித்தியம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவன் செயலோடு இணங்கி செயல்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில ராசிகளுக்கு வளர்பிறை என்பது மிகப்பெரிய உத்தமமாக இருக்கும். அதில் ஒரு சில ராசிகள் கடகராசி, அதான் முக்கியமாக கடகராசி வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். பொதுவாக எல்லா ராசிகளும் நல்லாயிருக்கும். தேய்பிறை வரும்பொழுது அதற்கு தான் சங்கடகரங்களை நீக்கும் சதுர்த்தி, காலபைரவ அஷ்டமி எல்லாம் தேய்பிறையில் வரும்போது அங்கே உள்ள ராசி நட்சத்திர மண்டங்களுக்கு திதிகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். வளர்பிறையில் தான், ஆனால் அனைத்து செயல்பாடுகளும் வளர்பிறையில் தான் நடத்தப்படும். உதாரணமாக விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போது நடைபெற்ற நவராத்திரியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வளர்பிறை தான். வளர்பிறையில் வருகின்ற ஒவ்வொரு செயலும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. ஏன்னா எப்போதும் எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற முன்னோர்கள் சொன்ன வாக்கியத்தைப்படி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்று இந்த செயல் நடக்கும் என்பது யாமறியும் பராபரமே அப்படின்னு நாம் நினைத்துக்கொள்ளட்டு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். பல சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகளுக்கு முக்கியமாக பார்க்கப்படுவது வளர்பிறை தான். ஒரு சில சூழ்நிலையில் ஒரு சில ராசிகள் இணைவது தேய்பிறையிலும் செய்யலாம். தேய்பிறையில் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. கால சுக்கரம் என்பது சுழன்று கொண்டிருப்பது இதுவே வந்து வாழ்க்கை தத்துவம். எப்போதுமே வந்து ஒரே மாதிரியாக இருக்க முடியாது. 15 நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும், 15 நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒன்றுமில்லாத அமாவாசையில் இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் வந்து மனிதனுடைய வாழ்க்கையும். மனிதனுடைய வாழ்க்கையும் ஏற்றம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு நேரம் இறங்கி கொண்டே இருக்கும், மறுபடியும் ஏற்றம் இருக்கும். கால சுழற்சி அதுதான். தெரியாமல் பல பேர் பல விதத்தில் நம்ம எப்போதுமே முழு நிலவாகவே இருப்போம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. முழு நிலவு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. எப்படி இறைவன் எப்படி நமக்கு உணர்த்துறாரு பாருங்கள். அது பல பேர் இது வந்து இப்போ ஒரு உதாரணமாக எடுத்துட்டால் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு வருடமாக எடுத்துக்கலாம், ஒவ்வொரு நொடியும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எதுவுமே நிலை இல்லாதது. பல பேர் இது தெரிந்தும் மனதிற்குள் அவருடைய எண்ணங்களில் தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அவனாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் அவன் செயல் என்ற நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு நொடியும் செயல்படுவோம். பல விஷயங்கள் தெரியுமே, மறுபடியும் அதே தவறை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இது காலத்தின் கட்டாயங்கிறத விட கலிகாலம் அப்படித்தான் செயல்படும். இன்னும் விழாவாரியாக சொல்லலாம். ஆனால் அதை பற்றி சொல்கிறதுக்கு, தவறாக சொல்கிறதுக்கு என் மனம் ஏனோ ஈடுபட கொடுக்க முடியவில்லை. நல்லவே நினைப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும் என்று நம்முடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறோம். பல பேர் இந்த ஒருவனை அழிப்பது என்பது மறு அவதாரத்திற்கு அச்சாரமே ஒழிய எதுவுமே வந்து நிலையானது கிடையாது. நம் செயல்பாடுகள் அனைத்தும் எல்லாமே இறைவன் காட்டிய வழியில் எல்லாமே நம் கண் கூட நடக்குது. அதை நம்ம வந்து உணர்றது கிடையாது. வேற ஒன்றும் கிடையாது. அந்த உணர்வுங்கிறது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வரும். அந்த உணர்வு வந்து நம்ம கண்ணுக்கு நேராக தெரியும். அதுக்கு வந்து எல்லாம் அவன் செயல்.
அதே மாதிரி தான் பகல், இரவு, வெப்பம், குளிர், இப்படி பல விஷயத்தில் மாறி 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 நடந்துகிட்ருக்கு. எதுவுமே வந்து ஒரு இதே கிடையாது வரும். இதை வந்து வாழ்க்கைக்கு நம்ம தத்துவமாக எடுத்துக்கணும். நிச்சயம் இது ஒரு எதிர்பாராத ஒரு காணொலியாக நான் போடுறேன். அவனாலே அவன் தாழ்வனை காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி தேவலோக ரகசியங்களை பல தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.